அமிர்தசரஸ், பிப்ரவரி 10, 2025. தினத்தந்தி செய்திகள். கவுதமலா நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக சென்ற இந்தியர் சாவு. பஞ்சாபை சேர்ந்தவர். பஞ்சாப் மாநிலம் அஜ்னலாவைச் சேர்ந்தவர் குர்தீப் சிங். இவர் வேலைக்காக அமெரிக்கா செல்ல முடிவெடுத்து ஏஜென்ட்டுகளை நாடியுள்ளார். அவர்கள் இவரை சட்டவிரோதமாக அமெரிக்கா அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்து உள்ளனர். அதன்படி ரூபாய் 16.5 லட்சம் பெற்றுக்கொண்டு இவரை கவுதமலா நாட்டுக்கு அனுப்பி வைத்து உள்ளனர். அங்கிருந்து சட்டவிரோத வழிகள் மூலம் அமெரிக்காவுக்கு இவர் பயணம் செய்துள்ளார். ஆனால் செல்லும் வழியிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்து உள்ளார். இந்த தகவலை பஞ்சாப் மாநில வெளிநாட்டு வாழ் இந்தியர் நலத்துறை மந்திரி குல்தீப் சிங் தாலிவால் நேற்று தெரிவித்தார். மேலும் குர்தீப் சிங்கின் வீட்டுக்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதலும் தெரிவித்தார். அமெரிக்காவுக்கு சட்ட விரோதமாக செல்வதை நிறுத்துமாறு மாநில மக்களை கேட்டுக்கொண்டுள்ள அவர், மாறாக இந்தியாவிலேயே திறன் பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உள்ளார். அமெரிக்கா செல்வதற்கு செலவழிக்கும் பணத்தை கொண்டு இங்கேயே வியாபாரம் செய்யுமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை அந்நாடு தாய்நாட்டிற்கு திருப்பி அனுப்பிய நிலையில் சட்டவிரோதமான வழியில் அமெரிக்கா சென்ற பஞ்சாபைச் சேர்ந்தவர் உயிர் இழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.